நீங்க மற்ற கட்சிகளை பாத்தீங்கன்னா அடுத்த தலைவர் யாருன்னு இப்பவே சொல்லிடலாம் இல்லங்க பேரம் பிறந்துட்டாருங்க இல்ல கொள்ளு பேரம் பிறந்துட்டாருங்க எங்களுக்கு தலைவருக்கு பஞ்சம் இல்லைன்னு சொல்ற கட்சி எங்க கட்சி இல்ல இந்த கூட்டணி சிறப்பாக செயல்படுவது என்பது திராவிட முன்னேற்றக் கழக அரசை வீட்டுக்கு அனுப்புவது ஜனநாயக ரீதியா நடத்துறோம் சமூக நீதியோட நடத்துறோம் அவங்க பேசுறதுக்கும் நடத்துக்கிறதுக்கும் சுத்தமா சம்பந்தமே இல்லைங்க நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம் சேர்த்து நீட் அண்ட் ஜே கோச்சிங் கொடுத்துட்டு இருக்காங்க கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள் புதிய மாநில தலைவர் வந்திருக்காரு பழைய மாநில தலைவர் செயல்பாட்டுக்கும் புதிய மாநில தலைவர் செயல்பாட்டுக்கும் என்ன வித்தியாசம் பார்க்க முடியும் என்ன எப்படி நடவடிக்கை இருக்குன்னு சொல்லி எதிர்பார்க்கணும் உங்களுக்கு ஒரு முதல் குழந்தை பிறக்குது அடுத்த குழந்தை பிறந்து இன்னும் வீட்டுக்கே கூட்டிட்டு வரல அப்படிங்க உங்ககிட்ட என்னங்க எப்படிங்க இருக்குது முதல் குழந்தைக்கு ரெண்டாவது குழந்தைக்கு பதவி ஏற்ற ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் தாங்க ஆச்சு எப்படிங்க இப்படி எல்லாம் வந்து கேள்வி கேட்குறீங்க அதுவும் உங்களை மாதிரி ஒரு சீனியர் அதாவது இந்த கட்சி ஒரு ஜனநாயக ரீதியாக எங்க கட்சி நீங்க மற்ற கட்சிகளை பாத்தீங்கன்னா அடுத்த தலைவர் யாருன்னு இப்பவே சொல்லிடலாம் இல்லைங்க பேரம் பிறந்துட்டாருங்க இல்ல கொள்ளு பேரம் பிறந்துட்டாருங்க எங்களுக்கு தலைவருக்கு பஞ்சமில்லைன்னு சொல்ற கட்சி எங்க கட்சி இல்ல மாநில தலைவராக மிக சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர் தேர்தல் அரசியலையும் சரி கட்சி வேலைகளிலேயும் சரி தனக்கென ஒரு தனி முத்திரையோடு தன்னுடைய பொறுப்பில் இருந்து அவர் இன்று அடுத்த மாநில தலைவருக்கு அந்த பொறுப்பை மாற்றி இருக்கிறார் எங்களை பொறுத்தவரைக்கும் எங்கள் கட்சியில தலைமை பொறுப்பு என்பது வரிசையிலே முதலில் நிற்கக்கூடிய நபர் தலைவர் இதுதான் கட்சி எங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கு பிரசிடென்ட் பிரசைட்ஸ் டீம் டிசைட்ஸ்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில் குழு முடிவு செய்யும் தலைவர் செயல்படுத்துவார் அந்த வகையிலே இன்று மாநில தலைவராக பொறுப்பேற்று இருக்கக்கூடிய திரு நயனா நாகேந்திரன் அவர்கள் அதிமுக ஆட்சி காலத்தில் அமைச்சராகவும் சரி சட்டப்பேரவை உறுப்பினராகவும் சிறப்பான ஒரு பங்களிப்பை கொடுத்தவர் கட்சி விரிவுபடுகின்ற பொழுது கட்சியிலே பல்வேறு கட்சிகளை சார்ந்தவர்கள் வருவதும் அவர்களுக்கு ஒரு முக்கியமான பொறுப்புகள் வழங்கி அவர்களுடைய செயல்பாட்டினை பாரதிய ஜனதா கட்சி பார்ப்பதும் தமிழகத்தில் மட்டுமல்ல பல்வேறு மாநிலங்களில் வழக்கமாக இருக்கிற ஒன்றுதான் இங்கு கூட திரு நயனா நாகேந்திரன் அவர்களுடைய தலைமை என்பது அது ஒரு புதிய நபர்களை கட்சிக்குள்ளாக கொண்டு வரும் அவருடைய செயல்பாட்டின் மூலமாக புதிய விஷயங்கள் கட்சிக்கு கிடைக்கும் குட் குட் பீப்புள் தான் கட்சியோட எக்ஸ்பான்ஷனுக்கு இன்று மாநில தலைவராக அவர் பொறுப்பேற்றிருப்பது மிக ஒரு நல்ல முடிவாக பார்க்கிறோம் அவருடைய பணி சிறப்பதற்கு ஒத்துழைப்பு கொடுப்பதற்கும் அவரோடு இணைந்து பணியாற்றுவதற்கும் கட்சியினுடைய கோடிக்கணக்கான தொண்டர்கள் இங்கு காத்துக் கொண்டிருக்கிறார்கள் நல்ல முறையில் அவர் எங்களை வழி நடத்துவார் என்கின்ற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கு ஆனால் மிக சிறப்பாக அவருடைய பணி இங்கு நடைபெறும் ஜனநாயக ரீதியா மாநில தலைவர் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு மாணவர் காலத்துல இருந்து கட்சியில் இருக்கக்கூடிய நபர் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேல இருக்கக்கூடியவர் அவர் வந்து ஒரு எட்டு ஒன்பது வருஷத்துக்குள்ள மாநில தலைவர் ஆயிட்டாரு அண்ணாமலை கட்சிக்கு வந்து ரெண்டு வருஷத்துல மாநில தலைவர் ஆயிட்டாரு அப்படிங்கிறப்ப நீண்ட நீண்ட காலமா கட்சிக்கு வழங்கக்கூடியவர்களுக்கு ஆனால் வாய்ப்பு சரியான முறையில் வழங்கப்படுதுன்னு நினைக்கிறீங்களா வாய்ப்புகள் தவறப்படுதா நீங்கள் எல்லோரும் என் கூட தான் இருக்கிறீங்க நாலு வருஷமாக நான் மாநில தலைவராக நீங்கள் கேட்டிருக்கிறீங்க இந்த கட்சியை தேசிய தலைவராக ஆக்கியிருக்குங்க அதையும் யோசிக்கல அதையும் உங்களோட பார்வையில் படல முதல் முறையாக தென்னிந்தியாவிலிருந்து ஹிந்தி தெரியாத ஒரு பெண்மணியை இன்று இந்த கட்சி பாரத பிரதமர் மோடி அவர்களும் தேசிய தலைவராக ஒரு தமிழகத்தை சார்ந்த பெண்மணியை இன்று பொறுப்பு கொடுத்திருக்கிறார்களே இது பெரிய பொறுப்பு இல்லையா அது மட்டும் இல்லை மத்திய தேர்தல் குழுவிலே மத்திய தேர்தல் குழுவிலே இருக்கின்ற அத்தனை மூத்த தலைவர்களோடு எனக்கும் ஒரு இடத்தை கொடுத்து அழகு பார்த்து இருப்பது பாரதிய ஜனதா கட்சி அது மட்டுமல்ல மாணவர் பருவத்திலிருந்து என்ன மாதிரியே இன்னும் கூட இந்த இடத்துல நான் நிறைய பேருக்கு சொல்ல முடியும் இன்னும் கூட நிறைய பேரு இந்த மாதிரி முப்பது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் இந்த மாதிரி உழைச்சவங்க இருக்காங்க இப்ப ஒவ்வொரு தலைவருமே இப்ப நானே வந்து ஒரு என்னோட டீம் முடிவு பண்ணும்போது அப்படின்னு பார்த்தா பல்வேறு விஷயங்களை மனசுல வச்சு முடிவெடுப்போம் அதனால வாய்ப்புகளை தவற விட்டுட்டோம்னு இல்லை இதை விட பெரிய வாய்ப்பு இந்த கட்சி ஏற்கனவே எனக்கு கொடுத்து கொண்டு தான் இருக்கிறது இந்த தொகுதி மக்களுக்கு உழைத்ததற்கு அவர்கள் சட்டப்பேரவை உறுப்பினராகவும் அழகு பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் அதனால் எங்களை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் வளர வேண்டும் பாரதிய ஜனதா கட்சி இந்த தமிழகத்திலே ஆளும் கட்சியாக வருகின்ற நிலைக்கு உயர வேண்டும் என்பதற்காக இத்தனை பேரும் உழைச்சிட்ருக்கோம் அதனால் வாய்ப்புகளை தவறவிட்டங்கிற ஒரு சதவீதம் என்ன கூட எனக்கு இல்லை மாநில தலைவர் வரணும் அப்படின்றது இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் நான் வந்து இந்த கட்சியில் எனக்கு இது வேணும் இது வேணும்னு அது அந்த பொறுப்பு வேணும் அப்படின்னு இது வரைக்கும் எதுவும் கேட்டதில்லை கட்சி பணியை செய்வோம் எந்த நேரத்தில் எந்த பணியும் என்கிட்ட கொடுத்தா சரியா இருக்குன்னு கட்சி நினைக்குதோ அந்த பொறுப்பை கொடுப்பாங்க அதனால் அப்படிதான் நான் வந்து அரசியல் என்னோடய பாதையை அமைச்சிட்ருக்கிறேன் அதனால் நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு எந்த விதமான வாய்ப்பை தவற விட்டுட்டோம் இல்லை ஏமாற்றோம் எதுவும் கிடையாது இன் டைம் ஐ ஆம் மோர் ஹாப்பி கட்சி எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நான் கட்சியோட சாரி கட்சி இல்லை ஏபிபிபி மாணவர் அமைப்பில் சேரும் போது எங்களோட அமைப்பு பேரை வெளியில் சொன்னால் கூட உச்சரிவு கூட சிரமப்படுவாங்க அன்றைக்கு நான் கட்சியில் இணைகின்ற பொழுது இந்த கட்சி ஆளுங்கட்சியாக வரும் என்பது கூட எங்களுக்கெல்லாம் தெரியாது நான் மட்டுமல்ல இன்றைக்கி இங்கே இருக்கிறவங்க எத்தனையோ பேர் ஜெயிலுக்கு போனவங்க இருக்காங்க தங்களோட வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணவங்க இருக்காங்க அதனால் எதையும் எதிர்பார்க்காமல் நேஷன் ஃபஸ்ட் இந்த நாடு முக்கியம் அதற்கு பின்பாக கட்சி அதற்கு பின்பாக தனி மனிதர் என்று எங்களை வந்து பழக்கப்படுத்தி இருக்கு இந்த கட்சி அதாவது முதல்ல கூட்டணியே அமையாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க கூட்டணி அமைஞ்சதுக்கு அப்புறம் அந்த ரெண்டு கூட்டணியும் ஒன்னா போகுமா அந்த ரெண்டு கட்சி ஒன்னா வருமா அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க எங்களை பொறுத்தவரை எங்களுடைய மத்திய உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு அமித்ஷா அவர்களுடைய வழிகாட்டுதலில் இந்த கூட்டணி மிக சிறப்பாக செயல்படும் இந்த கூட்டணி சிறப்பாக செயல்படுவது என்பது திராவிட முன்னேற்றக் கழக அரசை வீட்டுக்கு அனுப்புவது நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா அர்ஜுனனுக்கு எது தெரியும் அவரோட வில்ல எடுத்து அம்பை எடுத்து பூட்டி நின்னாருன்னா அவருடைய இலக்கு மட்டுந்தான் அவருக்கு தெரியும் அந்த மாதிரி இன்று தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரே இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது நீங்கள் சொல்கிற மாதிரி பல்வேறு இடங்களில் கூட்டணி அப்படின்னு வரும்போது இன்னைக்கு வந்து திமுக கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளும் ஒரே மாதிரி இருக்காங்களா அவங்களுக்குள்ள என்ன மாதிரி பிரச்சனை இருக்குங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் இவை எல்லாம் எதுவாக இருந்தாலும் கட்சிகள் மட்டத்தில் பல்வேறு மட்டத்தில் அது சரி செய்யப்படும் மிகச்சரியாக அந்த ஒருங்கிணைப்பு என்பது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இயல்பாக வரும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி அமித்ஷா சொல்றாரு ஆனா எடப்பாடி பழனிசாமி கூட்டணி ஆட்சியை பத்தி எதுவுமே இப்ப வரைக்கும் பேசவே இல்லை கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படின்றது வந்து அமைச்சரவையில் இப்ப பிஜேபி பங்கெடுப்போம் இல்லாட்டி கூட்டணி கட்சிகள் பங்கெடுக்கும் அப்படின்றதா எங்களுடைய முதல் இலக்கு நான் சொன்ன மாதிரி நீங்க வந்து இந்த வார்த்தைகளை வச்சுட்டு அந்த அரசா இந்த அரசாங்கிறது இல்ல தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் இருக்கிறது ஒத்துக்கிறீங்களா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தலைமை வகிக்கிறது இதுல என்ன குழப்பம் இல்லையா முதல்ல இந்த கூட்டணியினுடைய வேலை என்ன இருபத்தாறு தேர்தலில் ஜெயிப்பது ஆட்சி அமைப்பது அதற்கு பின்பாக மற்ற விஷயங்கள் நீங்கள் பேசுறதெல்லாம் எப்படி இருக்கோ அதெல்லாம் எங்கள் தலைவர்கள் முடிவு பண்ணுவாங்க நானும் சொன்னங்க பொறுப்பாளரை ஜெயத்தலகா அம்மாவும் கூட பொறுப்பாளர்களெல்லாம் போகும்போது அவங்களை கிளீன் பண்ண விடாமல் கொஞ்சம் உள்ள பிரச்சனை பண்ணியிருக்காங்க ஆ அதான் ஏன்னா அது இருக்கிறத வந்து பொது இடம் இல்லை எஃப்சிஐ நிர்வாகத்துக்கு சம்பந்தப்பட்ட இடம் நிச்சயமா இது தொடர்பாக எஃப்சிஐ நிர்வாகத்துக்கிட்ட நாங்கள் மேலே பேசுவோம் ஏற்கனவே இருக்கக்கூடிய அம்பேத்கர் சிலையை வந்து பல கட்சிகள் கோரிக்கை வைக்கலாம் நான் மாநில அரசுக்கு அந்த கோரிக்கை நான் வைக்கிறேங்க இதே இடத்துல இருக்கிற சிலையை எடுக்க எடுக்கணும் புதுசாக இன்னொரு சிலையை வைக்க சொல்லி கேட்கலாம் ஏன் இருக்கிற சிலை எடுக்கணும் இன்னொரு சிலை வைக்க சொல்லி கேட்போம் நான் கேட்கறேன் தீர்மானமா நிறைவேற்றி அதை வந்து செயல்பாட்டு தரா மாநகராட்சியால ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தீர்மானம் போட்டு பெண்டிங் இருக்கு எனக்கு அந்த காப்பி இருந்தா யாராவது எடுத்து கொடுங்க நான் நிச்சயமாக சட்டப்பேரவையில வாய்ப்பு கிடைச்சதுன்னா நான் பேசுறேன் ஏன்னா சட்டப்பேரவையில வாய்ப்பை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்க வேண்டி இருக்கு வாய்ப்பு வந்ததுன்னா என்னோட இது பேசி முடிச்சுட்டேன் அடுத்த வாய்ப்பு வந்தா நிச்சயமாக நான் பேசுறேன் ஆமாங்க நான் பேசும்போது மட்டும் அதாவது நான் சட்டப்பேரவையில் ஒரு நாள் சொல்லணுன்ட்டு இருக்கேன் இது மீடியாக்கில் இருக்கிறதால நான் சொல்கிறேன் சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தை நேரடியாக ஒளிபரப்பு பண்ணுறோங்கிறாங்க நூற்றி பத்து விதியின் கீழே வரும்போது நேரடி ஒளிபரப்பு நாங்கள் பண்ணுறோங்கிறாங்க சில சமயம் பண்ணுறதில்லை ஆனால் என்னோட கேள்வி என்னென்னா மற்ற கட்சி தலைவர்கள் பேசும்போதெல்லாம் லைவ் கொடுக்குற சட்டப்பேரவை நான் பேசும்போது மட்டும் எதுக்கு வந்து அதை டிஸ்கனெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற கேள்வி தான் நான் பேரவை தலைவர் முன்னால் வச்சேன் நியாயமாக நடந்துக்கோங்க எல்லாரும் கொடுக்குற மாதிரி எங்களுக்கும் கொடுங்கன்னு கேட்குறோம் அதனால் அது மட்டும் இல்லைங்க நாங்கள் பேசின வீடியோ இந்த தொகுதிக்காக நான் பேசின வீடியோவை கொடுங்கன்னு சொல்லி எவ்வளவு முறை கேட்டேன் அந்த வீடியோ கூட கொடுக்க மாட்டேங்கிறேன் நான் வந்து பத்து விஷயம் பேசுகிறேன் அதுக்கு வந்து மந்திரிங்க பதில் சொல்கிறாங்க அப்படின்னா வீடியோ எப்படி தெரியுமா கொடுக்குறாங்க நான் எந்திரிச்சு நிற்கிறத காட்டுறாங்க அதுக்கப்புறம் அந்த மினிஸ்டர்ஸ் எல்லாம் பதில் பேசுகிற வீடியோவை கூட்டு இதாமல் வீடியோன்னு கொடுக்குறாங்க நான் இன்னும் கூட கேட்டேன் உங்களுக்கு எதிராக கருத்து எதா நான் சொல்லணும் கூட நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க ஆனால் அந்த எடிட்டருக்கு ஆஸ்கார் அவார்டு கொடுக்கணுங்க எப்படி எடிட் பண்ணி கொடுக்குறாரு நாங்கள் பேசுகிறது ஒரு இதை நான் மட்டும் சொல்லுங்கள் எதிர்கட்சி தலைவர் இதே குற்றச்சாட்டை வச்சுருக்காரு ஜனநாயக ரீதியாக நடத்துகிறோம் சமூக நீதியோடு நடத்துகிறோம் அவங்க பேசுகிறதுக்கும் நடத்துக்கிறதுக்கும் சுத்தமாக சம்பந்தமே இல்லைங்க இதுதான் பேரவைத் தலைவர்னால அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்பிக்கையில் தீர்மானமே கொண்டு வந்துட்டாங்களே நிறைய நேரங்கள் எங்களுக்கு என்னன்னா பேரவைத் தலைவர் அவர்கள் வயதில் மூத்தவரே அரசியல் அனுபவத்தோடு இருக்கிறவர் ஒரு தேசிய சிந்தனையோடு இருந்தவர் இன்னைக்கு ஒரு திராவிட சிந்தனைக்கு மாதிரி உட்கார்ந்துருக்கார் அவர் நல்லபடியாக இருக்கணும் நல்லபடியாக அவரோட அரசியல் வாழ்க்கை இருக்கணும் அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை ஆனால் அவர் நிறைய நேரங்களில் என்ன நினச்சிடுறாரு மினிஸ்டர் சொல்கிற பதிலெல்லாம் அவரே சொல்லணும்னு ஆசைப்படுறாரு

அது மைதூரி எல்லாம் ஸ்பெகுலேஷன்லையும் ஆறு அளவுக்கு எல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க தேர்தல் நெருங்க நெருங்க வெற்றி கூட்டணி யார் அப்படிங்கிறத மக்கள் பார்ப்பாங்க அரசியல் கட்சிகளும் பார்ப்பாங்க நீங்கள் வேணால் பாருங்கள் இன்னும் ஆறு மாதம் கழித்து என்னுடைய கூட்டணியில் எத்தனை கட்சிகள் வந்து சேர போகுதுன்னு பாருங்க ஓபியம் இருக்குது ஓபியஸு இப்போ விவசாய கூட விசாரம் இல்லையா அவருக்கு இந்த அமிம்ஷா அதிமுக தொழிலை போக்கு கோயா முருத்தம இது வந்து இங்கே செஞ்சு கொடுத்துருக்கு கூட்டணி இருக்காதா இல்லையா அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கு குறிப்பா அதே தினம் அவர் சென்னையில இருந்துமே வந்து அமித்ஷா சந்திக்கிறதுக்கான நேரம் கொடுக்கல அப்படின்றது ஒரு இந்த கேள்விய மத்திய உள்துறை அமைச்சருக்கு உங்க மாதிரி மீடியாக்காரங்க வச்சாங்கல்ல அவர் என்ன பதில் சொன்னாரு அதே பதில் தான் என்பது அண்ணாமலை அவர்கள் நேற்று பேசினாரு இந்த மாதிரி நானுமே நேற்று ஊர்ல இல்ல நான் கோவால இருந்தேன் அவர் வந்து உத்தராகண்ட்ல இருக்கார் உத்தராகண்டில் வந்து தனிப்பட்ட பயணமாக சென்றிருக்காரு வந்து திருப்பி ஒரு மூணு நாள் கழிச்சு வரேன்ருக்கார் மாநில தலைவர் கோயம்புத்தூர் வரும்போது திரு அண்ணாமலை அவர்களும் இங்கு கூட உடன் இருப்பார் நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்